ஸ்னேகா எவ்வளவுதான் கீழே விழுந்து எண்ணெயை போட்டுக்கிட்டு உருண்டாலும் பிறண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். ஆனால் சிவா கிட்ட நல்லா மொத்தடி வாங்க போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகலாம். என்னன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாலியை அக்க போகிறாங்க. என்னங்க கதை? இவெல்லாம் வந்த கையோட கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆறால அப்பவே பார்த்து தூ அப்படின்னு காரி துப்பிட்டு, நீலாம் என்னடி, யாரடி நீ, ஒரு புள்ளைய மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டவ நீ, எங்க சிந்துனே விடு, அவ கெட்டவளாவே இருக்கட்டும், யாரோ ஒரு உயிரை நீ வந்து எடுக்க பார்த்துருக்க, ஏன் புள்ள காருக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கையில வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், இந்த ரெண்டுக்காகவே நீலாம் வந்து திரும்பி கூட எங்கள் பக்கத்து திசை கூட பார்க்கக்கூடாது. ஆனால் நீ வந்து நான் அவன் தாலி கட்டினது தனக்கு தானே, எத்தனை காலத்தாண்டி இதை சொல்லிக்கிட்டே வந்து நிற்ப? இதே நீ ஒழுக்கமானவளா நேர்மையானவளா நல்லவளா இருந்தா நீ எத்தனை வருஷம் வேணாலும் போராடு உன் சிவாவுக்காக. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் நிற்கிறோம் உன் பக்கம். ஐயோ பாவம் ஸ்னேகா நல்லவ உத்தமி அப்படி இப்படின்னு சொல்லலாம். நீ ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணி அதுவும் ஃபெயிலியராக கூட ஆகலை, நீ வேணுக்குன்னே அவனை அவாய்ட் பண்ணி கட் பண்ணி அந்த உலகத்தை விட்டே க்ளோஸ் பண்ணி அனுப்ப பார்த்த ஆளு நீ. மானங்கட்டவ துப்பு கட்டவன் இன்னும் எவ்வளோ இருக்கோ அவ்வளவும் நீ ஏற்றுக்கிற பதவியை ஏற்றுக்கிற பொறுப்புள்ள மனுஷி நீ. ஆனால் வந்துக்கிட்டு சிந்து கழுத்தில் இருக்க தாலி எப்படியோ அக்க போகுதுங்க. இந்த தாலி வந்து சுல்லான் சொல்லிட்டான், இது வந்து பொய்த்தாலி, இந்த தாலி வந்து இவ கழுத்துல கிடக்கக்கூடாது, சிவா நான் அவுத்துறவா. எப்படி சிவான்னு வெக்கமே இல்லாமல் வந்து முன்னாடி நின்று பேசுறா. இவனுக்கெல்லாம் பேசுகிற ரைட்ஸை யாரு கொடுத்தா? ஏண்டா நாங்களாம் என்ன கேனைன்னு நினச்சிக்கிட்டீங்களா அப்படின்னு தான் தோணுது. தாலி அக்க போகிறாங்க. அப்படியே எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பெரியம்மானால ஒன்றும் பண்ண முடியல. சிந்து மேலே மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க, நல்லவங்கிறது தெரியும் எல்லாருக்கும். நல்லவ இப்படி பண்ணிருப்பாளா அப்படிங்கிற ஒரு மாதிரியா இருக்கு. சிவா கிட்ட கேட்டிருக்கணும், சிந்து கிட்ட கேட்கணும். இவன் சுல்லா ஒரு ஆள் சொன்னாங்கிறக்காண்டி என்னங்க பண்ண முடியும்? ஆனால் யாரையுமே பேச விடலை. இந்த பிள்ளைய வேக வேகமாக மகா வந்து சப்போர்ட் இருக்குல்ல, நீ அத்து ஏறி அப்படிங்கிறாங்க. போயிட்டு தாலியை கழட்ட போகிறாங்க. ஆனால் சிந்து வந்து குற்ற உணர்வில் இருக்கிறதுனால ஒன்றுமே பேச முடியலை. பேந்த பேந்த முழிச்சு அழுதுட்டு இருக்கு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னுட்டு. அந்த நேரத்தில் நம்ம தலைவர் வந்து ஏன்னா சினேகாவை நல்லவ இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, கெட்டவ பிடிக்கல, அதனால பரவாயில்ல, யாரோ எங்கேயோ இருக்கிற கோடாலிக்கு நம்ம வீட்டு கோடாலி எவ்வளோ தேவலை அப்படிங்கிற மாதிரி இங்கே பாரு கையை நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சிவா அதெல்லாம் முடியாது, நிறுத்த முடியாது அப்படின்னு அக்க போக, இங்கே பாரு இங்கே பாரு ஸ்னேகா, நான் சொல்கிறேன், முதல்ல நீ யார் இந்த தாலியை அவுக்கிறதுக்கு? நீ அவுக்க மாட்டேங்கிற, அதான் நான் அவுக்கிறேன். நான் அவுக்கலைன்னா உன்னை அவுக்க சொன்னது யாரு? நான் அவுக்க சொன்னேன்னா இந்த தாலி மேலே கையை வைக்கிற வேலை வச்சுக்காத, மரியாதையாக கையை எடுக்கிறியா இல்லையா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் ஐயோ ஐயோன்னு வந்துடுறாங்க பக்கத்தில். அவங்க சிந்து அப்பா வந்துட்டு ஏய் கையை விடு கையை விடு அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் இன்னமும் சிந்துவை நம்புறாரு. சுல்லா வந்து பொய் சொல்ல சொல்லி இந்த மாதிரி பண்ணுறாங்க இந்த பிள்ளையும் அவங்க அப்பனும் அப்படிங்கிறாங்க. அப்பங்காரன் பார்த்தீங்கன்னா பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி, என் புள்ள சொல்கிறதான் கரெக்டு, இவன் வந்து தனக்கு தானே தாலி கட்டிட்டா அப்படிங்கிறாங்க. இந்த தாலி தனக்கு தானே கட்டிக்கிட்டுங்கிற வசனம் கடைசி வரைக்கும் முடியவே முடியாது போல இருக்குங்க. தாலியை விட்டு கையை எடு எடு எடுன்னு சொல்கிறாங்க. கேட்கல. ஸ்னேகா பிடிச்சி அப்படியே வேகமாக ஒரு அரை குட்டுக்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே சொல்ப்புன்னு விழுகுதுங்க. அப்படியே ஒரு தள்ளு தள்ளி விட்டுறாரு. அப்படியே போய் விழுந்துருது. ஒரு நூல் இலையில இல்லைன்னா அந்த பிள்ளை தாலி அத்துருக்குங்க. அதை சொல்லவும் கூடாது ஓயாமல் அந்த வார்த்தையை, வெள்ளிக்கிழமை அதுவுமா பார்த்தா ஆண்டவா, என்ன அந்த வார்த்தைக்கு நான் வாபஸ் வாங்கிக்கிறேங்க. ஏன்னா அந்த வார்த்தை சொல்லக்கூடாதான். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா வாங்க கதைக்குள்ள போவோம். ஸ்னேகா போய் கீழே விழுந்துடுறாங்களா, பிடிச்சி கோவம் கோவமா போய் கத்துறாருங்க. ஒரு அறை கொடுத்தாலும் அதுவே 9000 வருஷத்துக்கு இருக்கும், அந்த அளவுக்கு கொடுத்துறாரு. கண்ணு குறும்பி கூத்தாட விழுகுதுங்க. எத்தனை ஸ்டில் தாங்க இந்த ஸ்னேகா கன்னத்தில் கை வைக்கிற மாதிரியே போடுறது. அந்த அளவுக்கு அட்டி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. நம்ம சிவா கிட்ட வாங்காத பஞ்சமே இல்லை. உங்களுக்கே நல்லா தெரியும். இதை ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தவங்களுக்கு இது புரியும். அடி வாங்கிக்கிட்டே தான் இருக்கு இந்த பிள்ளை. கிட்டக்க வராரு. என்னடி நினச்சிட்டு இருக்க, நீ யாரு, நீ யாரு, நீ என்கிட்ட வந்து என் குடும்பத்தில் தலையிடுறதுக்கு நீ யாரு? நீ ஒரு சரியான அக்மார்க் முத்திரை குத்துன ஒரு கொலகாரி, ஒரு ஏற்கனவே ஒரு லவ்வரை நீ வந்து இந்த உலகத்தை விட்டு அனுப்ப பார்த்துருக்குற. அப்படிப்பட்ட நீ மானங்கட்டவ, என் உயிரை கூட பார்க்காம நீ பார்த்து வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்த. ஆனால் ஏன் சிந்து என்னை காப்பாத்தினாடி, தூக்கி ஆம்பளை மாதிரி இறங்கி செஞ்சாடி. நான் கூட அந்த மாதிரி செஞ்சிருக்க முடியாது நான் அந்த கட்டத்தில் இருந்திருந்தா. ஏன்னா கண்ணாடியை உடச்சிக்கிட்டு என்னை காப்பாற்றி எனக்கு இன்னொரு உசுறு கொடுத்துருக்கா சிந்து. அவ தப்பு பண்ணா பண்ணலை இதெல்லாம் எனக்கு பேச்சுக்கு இடமே இல்லை. எனக்கு இன்னொரு அம்மா, எனக்கு இன்னொரு அம்மாவை நான் நினைக்கிறேன் சிந்துவை. அப்படி இருக்கையில அவ கழுத்துல இருக்க தாலி எடுக்க நீ யாருடி? இங்கே பாரு சிவா, நல்ல தருணம், நீ இப்போ உண்மையை ஒத்து. என்னடி இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் நல்ல தருணம் நாராச தருணம்னுக்கிட்டு. இங்கே பார், சிவாவோட வாழ்க்கையில சினேகாங்கிறது இல்லவே இல்லை. எனக்கு சிந்து மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் என் சிந்து தான் எனக்கு பொண்டாட்டி, சிந்துவுக்கு நான் தான் புருஷன். நான் கட்டின தாலி உண்மையான தாலி, நான் அவ கழுத்துல நான் தான் கட்டினேன். இப்போ என்ன உங்க எல்லாருக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் அடிச்சு சொல்லிக்கிறேன், பெரியம்மா அப்பா மாமா அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாரு. சொல்லுப்பா சிவா சொல்லு அப்படின்னு சொல்ல பைரவியும் பார்க்குது. நான் தான் தாலி கட்டினேன், நான் தான் தாலி கட்டினேன், போதுமா? சிந்துவை நான் உயிருக்கு உயிராக விரும்பினேன், போதுமா அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்லிடுறாரு. இனிமே இந்த சும்மா சும்மா ஆட்டுக்குட்டியை கூட்டியாந்தேன், அண்ணனை கூட்டியாந்தேன், தம்பியை கூட்டியாந்தேன்னு சொல்லிட்டு அவள் தாலி கட்டினது அவளா தான் அப்படின்னு யாராவது பேசுனீங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்க ஆர்மோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தில் வந்து ஓயாம தலையிட்டுட்டே இருக்கிறா. இவளை யார் வெளியில விட்டது, இவளை வந்து கம்பி என்ன தானே வச்சிருந்தோம், ஜெயில தானே இருந்தா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பெயிலில் வந்திருக்கும், பணம் படைச்சவங்க என்ன நீ சிவா அப்படின்னு ஆர்வம் சொல்ல, இப்போ நம்மக்கிட்ட வந்து பயங்கரமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்குறா, அதனால இவளை சும்மா விடக்கூடாது, போலீஸுக்கு கால் பண்ணு, இந்த சஞ்சய் இருக்கே அப்படின்ட்டு வேகமாக பைரவி என்ன பார்க்குறாங்க, பைரவி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சஞ்சயும் பக்கத்தில் வந்துடுறாரு. சஞ்சய் இந்த மாதிரி எங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இவளை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்ல சஞ்சய் என்ன பண்ணுறாங்க, ஸ்னேகா பக்கம் திரும்புறாரு. என்னம்மா நீ ஜெயிலுக்கு வந்துட்டு வெளியில வந்துட்டு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆள், நீ அக்யூஸ்டு, நீ வந்து இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிய, அப்படி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கைது பண்ணட்டுமான்னு சொன்னோன்னே ஸ்னேகா அப்பா என்ன பண்றாரு, என்ன என்ன நீங்க வாட்டுக்க, நீங்க மப்டியில வந்திருக்கீங்க, வேலையில கூட வரல, வேலையில வரலைன்னா தப்பு பண்ணா நாங்கள் விட்டுருவோமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா என்னப்பா அது அப்படின்ட்டு, ஆண்டி மகா ஆண்டி சொல்லா சொன்னதெல்லாம் உண்மை ஆண்டி, இவன் பொய் சொல்றாங்க, சிவா பொய் சொல்றா, சிவா ஏன் சிவா பொய் சொல்றேன் பாக்குறாரு. என்ன பொய் சொல்கிறேன் கீ சொல்கிறேன்ட்டு, நான் உண்மையை தான் சொல்கிறேன் பெரியம்மா, இவங்க யார் சொன்னாலும் நம்பாதீங்க பெரியம்மா, நான் சொல்கிறேன், என் சிந்து கழுத்தில் நான் தான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்ல உடனே பார்க்குது சினேகா, ஓகே சிவா நீ வந்து உண்மையை தான் சொல்கிற, நான் ஒத்துக்கிறேன், ஆனால் நான் இப்போ ஒன்று சொல்லுவேன், உன்னால் சொல்ல முடியுமா? என்ன சொல்லணும், உனக்கு நான் ஆளாவே மதிக்கலை, நீ எதுக்குடி என்கிட்ட வந்து பேசுகிற, ஏ நீ முதல்ல யாரு, சஞ்சய் மறுபடியும் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், நான் இவ மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எங்கள் குடும்பத்தில் கோயில் கூட கும்பிட விட மாட்டேங்கிறா, எங்களை பிரைவேசியை கெடுக்கிறா, கைது பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சிவா, ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இப்போ நீ தானே தாலி கட்டினேன்னு சொல்கிற. ஆமாம், சத்தியமாக நான் என் பொண்டாட்டி கழுத்தில் நான் தான் தாலி கட்டினேன். அப்போ இந்த கோயிலில் இருக்க சத்தியமாக சொல்லு சாமி மேலே அப்படின்னு கேட்க, ஆமாம் இந்த சாமி மேலே சத்தியமாக நான் தான் தாலி கட்டினேன். சிந்து பார்க்குறாங்க, ஐயோ சிவா உங்களால் எதுக்கு இருந்தது, நான் உண்மையை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அடக்குறாரு. இல்லை இல்லைன்னு அப்படியே தவிக்கிறாங்க. சிந்து ப்ளீஸ் சிந்து, என் மேலே உனக்கு உண்மையிலே காதல் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்க, என்ன சிவா டாக்டரே, என் உயிரே உங்கள் மேலே தான் வச்சிருக்கேன், நீங்கள் இப்போவும் சொல்லுங்கள், நான் இப்போ கூட என் உயிரை விடுவேன். ஐயோ இப்போ அது முக்கியம் இல்லை, நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்டால் போதும், இப்போ நீ அமைதியாக இரு, வாயை எதுக்கு திறக்கக்கூடாது, நான் வாயை திற அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி டாக்டரே அப்படின்னு கப்புன்னு வாயை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ பார், உனக்கு என்ன இப்போ பிரச்சனை, என் பொண்டாட்டி கழுத்தில் யார் தாலி கட்டினது தானே, இந்த சாமி மேலே சத்தியம் பண்ணும், சாமி மேலே சத்தியமாக என் பொண்டாட்டி கழுத்தில் நான் தான் தாலி கட்டினேன். நான் அந்த சாமியை சொல்லலை, இதோ நிற்கிறாங்களே உங்கள் பெரியம்மா, இவங்க தலையில் அடித்து சத்தியம் பண்ணு, ஏன்னா நீ உன் அம்மா கூட நீ மதிக்க மாட்ட, உங்கள் பெரியம்மாத்தை நீ உயிரா நினைக்கிற, சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாரு. அப்படியே ஆடி போகிறாங்க சிந்து. ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்க்குறாங்களே, என்ன புல்லரிக்குதா, அப்போ பொய் தானே பண்ணு, பொய் தானே அவ சொன்னது எல்லாமே, நான் சொல்கிறதானே உண்மை, சொல்லு சிவா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாரு, சிரிக்கிறாரு. என்ன சிவா சிரிக்கிற, ஏய் நான் சத்தியம் பண்ண மாட்டேன்னு எப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, என் பெரியம்மா தலையில தானே நான் அடித்து தாராளமாக சொல்கிறேன் அப்படின்ட்டு பெரியம்மா தலையில போய் கையை வைக்கிறாரு. அப்படியே சிந்துவுக்கு பயமாக இருக்குது. வேணாம் டாக்டரே, பொய் சொல்ல வேணாம், நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு, தான் இந்த என் பெரியம்மா மேலே சத்தியமாக நான் சத்தியமாக தலையில் அடித்து சொல்கிறேன், என் பொண்டாட்டி சிந்து கழுத்தில் நான் தான் தாலி கட்டினேன், நான் தான் தாலி கட்டினேன், போதுமா அப்படின்னு சொல்ல அப்படியே ஆடி போகிறாங்க எல்லாரும். அப்படியே பார்த்தோன்னே ஸ்னேகா பார்க்குது, போதுமாடி, என் புள்ள என் மேலே சத்தியம் பண்ணிட்டானா அது உண்மைதான், இது வரைக்கும் அவன் இந்த மாதிரி மீறினதே இல்லை, அப்போ அவன் சொன்னதான் உண்மை, போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறை கொடுக்குறாங்க. சஞ்சய் நீ இவளை அரெஸ்ட் பண்ணுப்பா அப்படிங்கிறாங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. மகா வர்றாங்க, சிவா கிட்ட வந்துட்டு, டே பெரியம்மா பெரியம்மான்னு உயிரை விடுவீடா, இப்படி பொய் சத்தியம் பண்ணிட்டியடா. நான் எங்கம்மா பொய் சொன்னேன், நான் உண்மையை தான் சொன்னேன், உண்மை சத்தியம் தான் பண்ணேன், எங்கள் பெரியம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது. டே அவங்களுக்கு ஏற்கனவே முடியலடா. ஐயோ உங்களுக்கு எங்கள் பெரியம்மா மேலே ஆசையா அக்கறையா, விடுங்கம்மா, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படியே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா விரட்டாத குறைய அடித்து விரட்டுறாங்க. அங்கேருந்து அப்பனும் மகனும் கிளம்பிடுறாங்க. சுலான் என்ன பண்ணுறான், அப்படியே பேந்த பேந்த முழிக்க, டேய் சொல்லுடா சுலான், நான் தான் சொல்லிட்டேனக்கா, நான் என்னக்கா பண்ண முடியும், அவர் அப்படி சொன்னால் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. சிந்துக்கிட்ட கேளுங்க சிந்துக்கிட்ட கேளுங்கன்னு மறுபடியும் ஸ்னேகா சொல்ல, ஏ அதை என்ன சிந்துக்கிட்ட கேளு பொந்துக்கிட்ட கேளு, அதை நான் சொல்லிட்டேன்ல, அவன் மேலே குற்றம் சாட்டின நானே ஒத்துக்கிட்டேன், நான் தான் தாலி கட்டினேன்னு, அப்புறம் என்னடி அவள் வாயை திறக்க மாட்டா, போதுமா போ போ அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்டி விட்டுறாங்க. ஏன்னா சிந்து வந்து உண்மையை ஒத்துக்கிற நிலைமையில இருக்காங்கிறத ஸ்னேகா கேட்சப் பண்ணிருச்சு, மோப்பம் பிடிச்சிட்டா, அதனால தான் சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ச்சே இவ்வளோ நல்ல வாய்ப்பு இப்படி கெடுத்துட்டாளே அப்படின்ட்டு அவ போயிடுறா. அதாவது மகா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சிந்து சொல்கிறாங்க, என்ன ஏன் டாக்டர் இப்படிலாம் பொய் சொன்னேன்? நீ சும்மா இரு சிந்து அப்படிங்கிறாங்க. நல்லா ஒரு சாமி கும்பிட கூட விடலையே அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அறக்க பறக்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்பா இவ ஏன் தான் இப்படி பண்ணான்னு தெரியலன்னு ஆளாளுக்கு அப்படியே பார்த்துக்கிறாங்களா. ஆனால் பைரவி வருது சிந்துக்கிட்ட, ஏன் சிந்து நீ அங்கே ஏதோ மௌனமாக இருந்த, நீ அப்படி இருக்கிற ஆளே இல்லை, உண்மையை சொல்லு சிந்து, உண்மையை சொல்லு, சிவா தான் உனக்கு தாலி கட்டினாரா அப்படிங்கல. அப்படியே அப்படியே அது வந்து பைரவி அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்படியே சிவா வந்தோடனே பைரவி சிந்து என்னங்க நீ வா வீட்டுக்குள்ள அப்படின்னு கூட்டி போயிடுறாங்க. பைரவிக்கு ஒரு நெருடல் வருதுங்க. இதில் ஏதோ ஒன்று இருக்குது, சிவா தான் நம்ம அக்கா உட்காண்டி பார்க்குறாரு போல இருக்கே, அப்போ அவ தனக்கு தானே கட்டிக்கிட்டது உண்மைதானா, கண்டிப்பாக நான் அதை கண்டுபிடிப்பேன் சிந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. கண்டுபிடிச்சாலும் அவங்க ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா உடன் பிறப்பு இல்லையா. ஆனால் இதே மாமியார் காட்டி கண்டுபிடிச்சுன்னா அன்னைக்கே மண்டையை பொழந்து அனுப்பிடுவாங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் சிவா அப்படியே போகிறாரு. டக்குன்னு என்ன பண்ணுது, சிந்து காலில் விழுகுது. ஏ ஏ எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்ல டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட்டி பிடிச்சிடுறாங்க. என்ன அப்படிங்கல, ஏன் டாக்டரே இப்படி நீ வந்து உனக்கு நீயே பொய் சொல்லிக்கிட்ட, நீ பொய்யே சொல்ல மாட்டேல, நீ சின்ன பிள்ளைலேருந்து ஒரு பொய் கூட சொன்னதே இல்லை டாக்டரே, உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது அதான் டாக்டரே அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்கிறாரு. என்ன டாக்டரே சிரிக்கிற, நான் இப்போ என்ன சொன்னேன்? நான் உண்மையை தான் சொன்னேன் சிந்து. என்னது உண்மையவா? நான் தானே டாக்டரை தாலி கட்டிக்கிட்டேன். ஏய் அந்த தாலி கட்டினதை நான் மனசில் நினைக்கவே இல்லையே, என்ன டாக்டர் சொல்கிற அப்படின்னு சிந்து கேட்க, ஆமாம் சிந்து, மண்டபத்துக்கு வந்ததுக்கப்புறம் முறைப்படி எங்கள் பெரியம்மா கட்ட சொன்னாங்க இல்லையா, அந்த தாலி அது நான் தானே கட்டினேன், அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு தூக்கி போட்டுருது. அதுவும் 2 வாட்டி சொன்னேன்னா, ஆமாம் அது தாலி பிரித்து குறுக்கையில் கட்ட சொன்னாங்களா, ஆமாம் அதனால தான் 2 வாட்டி நான் தான் தாலி கட்டினேன், நான் தான் தாலி கட்டினேன்னு சொன்னேன், ஆனால் 3வது வாட்டி கேட்டிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போது நீ அதை நினச்சி தான் சொன்னியா டாக்டரே? ஆமாண்டா நான் தானே உனக்கு தாலி கட்டினேன். சரி டாக்டரே, அப்போ இந்த ஜென்மத்துக்கு சிந்து தான் என் மனைவின்னு சொன்னது அது உண்மைதான், நீ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்ல, அப்போ உன் மனசில் நான் ஏற்றுக்கிட்டியா? ஏற்றுக்கிட்டேன் தான். அப்போ லவ் பண்ணுவியா? லவ்வுங்கிறது இனிமேல் போக போக வரலாம், ஆனால் இப்போதைக்கு என் பொண்டாட்டி நீ தான், அது உறுதி. அதனால என் பொண்டாட்டி யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது, தயங்கக்கூடாது, முக்கியமாக இந்த உண்மை யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சரியா? இப்போ உன் தங்கச்சி கேட்க வந்தா பாரு, அப்போ கூட உளர பார்த்தா உளறிடாத அப்படிங்கிறாரு. அப்படியே இருக்க கட்டிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படியும் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.